திண்டுக்கல் மாவட்டம் முழுவதும் உள்ள அரசு கள்ளர் பள்ளிகளில் மாணவர்கள் வகுப்பு புறக்கணிப்புக்கு ஆதரவு கேட்டு ஆட்டோ மூலம் கிராமம் கிராமமாக பிரச்சாரம். திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை, ஆத்தூர், திண்டுக்கல், ஒட்டன்சத்திரம், பழனி உள்ளிட்ட தாலுகாவில் உள்ள அரசு கள்ளர் சீரமைப்பு பள்ளிகளில் தமிழக அரசு அரசு கள்ளர் சீரமைப்பு பள்ளிகளை மற்றும் ஆதி திராவிட பள்ளிகளை பள்ளிக்கல்வித் துறையோடு இணைப்பதை எதிர்ப்பு தெரிவித்தும் தமிழக முதல்வர் உடனடியாக அரசு இதழில் இணைக்க மாட்டோம் என்ற அறிவிப்பு செய்திட வலியுறுத்தி வருகிற 22ஆம் தேதி மாணவர்கள் வகுப்பு புறக்கணிப்பு ஒரு நாள் அடையாள நடைபெறும் போராட்டத்திற்கு ஆதரவு கேட்டு கள்ளர் பள்ளி மீட்பு குழுவினர் கிராமம் கிராமமாக ஆட்டோவில் சென்று பிரச்சாரம் செய்து ஆதரவு கேட்டு பிரச்சாரம் செய்தனர். அப்போது அங்கிருந்த பொதுமக்கள் மற்றும் மாணவர்கள் நிச்சயமாக அரசு பள்ளி கல்வித்துறையோடு கள்ளர் பள்ளிகளை இணைக்க விட மாட்டோம் என்று ஆதரவளித்து வாக்குறுதி அளித்தனர். இதன் காரணமாக கிராமப் பகுதிகளில் அரசு கள்ளர் பள்ளிகளை பள்ளிக் கல்வித்துறையோடு இணைப்பதற்கு எதிர்ப்பு வலுவாக இருக்கிறது என்பது மக்களின் எழுச்சியில் பிரச்சார குழுவினரிடம் தெரிவித்தனர்.